NextGen Astro ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஜோதிடம் மனித மனதிற்கு நம்பிக்கை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஏதோ ஒரு தருணத்தில் ஒரு தலை சாய்கின்ற ஒரு சுமை தாங்கியாகத்தான் இருக்கின்றது. கலங்கி நிற்பவருக்கு ஒரு கலங்கரை விளக்கமாகத்தான் இருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மனித மனம் ஜோதிடத்தை நாடுகின்றது. காரணம், இன்னைக்கு இல்லாட்டாலும் நாளைக்கு, நாளைக்கு இல்லாட்டாலும் அதுக்கு அடுத்த நாள் நாம் வாழ்வு விடியுமா என்றெல்லாம் ஏங்குவது இயற்கை தானே, மனித மனம் தானே. அந்த வகையில் பார்க்கும்பொழுது நாம் ஒவ்வொரு காலகட்டத்தையும் நாம் கடந்து வந்து தான் தீர வேண்டும். அந்த காலகட்டம் என்பதெல்லாம் நவகிரகங்கள் நம்மை நகர்த்துகின்ற ஒரு கட்டமாகத்தான் நம்முடைய ரிஷிகளும் மகான்களும் நகர்த்தி தந்திருக்கின்றார்கள். சோழி பிரசனம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலை. நெக்ஸ்ட் ஜென் அஸ்ட்ரோவில் நான் தொடர்ந்து மாதம் மாதம் தமிழ் மாத பலன்களை எல்லாம் இறையருளாலும் குருவர்களாலும் உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வரப்போகின்றேன். அந்த வகையில் பார்க்கும்போது பன்னெண்டு ராசியில் மிதுனம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் மூணு நாலு, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். மிதுனம் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியோ ஒரு கிரகத்தினுடைய இருப்போ நன்மை தீமைகளையோ நன்மை தீமை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையாதுங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது சில கிரகங்கள் நமக்கு கெடுபலனை தந்தாலும் கூட அந்த கெடுபலன்களை மாற்றுகின்ற வல்லமை சில கிரகங்களுக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானாகட்டும், குருவாகட்டும், ராகு கேதுவாகட்டும் பயிற்சி கடந்து சென்று விட்டாலும் கூட இந்த புரட்டாசி மாதம் ஒவ்வொரு மாதத்துக்கும் சிறப்புங்க. அதைத்தான் மாதவன் சொல்வார், மாதங்களை நான் மார்கழி என்றவர் சொன்னாலும் கூட என்னுடைய ஜோதிட அனுபவத்தில் இந்த புரட்டாசி மாதம் ஒரு அற்புதமான மாதம். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தரக்கூடிய மாதமும் இந்த புரட்டாசி மாதம் தான். அந்த வகையில் பார்க்கும்போது மிதுனம், மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி முடிந்தாலும் கூட எத்தனை வேதனை, எத்தனை துன்பம், எத்தனை துயரங்கள், எத்தனை படாத பாடுபட்டு விட்டீர்கள். இருந்தாலும் கூட ஒரு நிலை மாறுமான கண்டிப்பாக மாறும். ஏன்னா மற்ற சனி பகவானுடைய எந்த பாதிப்புகளும் இல்லாவிட்டாலும் கூட அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் நிவர்த்தியாகின்ற ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் கூட ஒரு முன்னேற்றம் இல்லையே என்று கலங்கியவருக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகம் ஒரு அற்புதமான கிரகம் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். இவன் நலமாக இருந்து விட்டாலே போதும், மற்ற கிரகங்களுடைய பாதிப்பில் இருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம், மற்ற கிரகங்கள் தர முடியாத நல்ல வகையெல்லாம் வாரி தரக்கூடிய. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் மூன்று கிரகங்களுடைய பயிற்சி தான். அதாவது செவ்வாய் அதிக காரகத்தன்மை உடைய ஒரு அற்புதமான கிரகம் தான் செவ்வாய். அது மட்டும் கிடையாது, வருவாய்க்கு பஞ்சமில்லாத ஒரு நிலையை தரக்கூடியவன் தான் செவ்வாய். களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் இந்த புரட்டாசி மாதமே பயிற்சி ஆகின்றார். ஆத்மகாரகன் பிதுகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய பயிற்சியும் இந்த புரட்டாசி மாதத்திலே நடைபெறுகின்றது. மூன்று கிரகங்களுடைய பயிற்சி உங்கள் வாழ்வை புரட்டி போட போகின்றது. கவலையே பட வேண்டாம். சனி பகவான் தர மறந்ததை, அவர் கொடுக்க மறந்ததை நல்ல மாற்றத்தோடு ஒரு அருமையான தரப்பு. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நல்ல சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சியாகின்ற ஒரு தருணம். அதே நேரத்தில் சனி பகவான் மீது மீது முழுமையான தன்னுடைய பார்வையையும் சூரியன் பதிய வைக்கின்றார். குறிப்பாக சொல்ல போனால் ஒரு அற்புதமான கிரகம் என்று சொல்வேன். நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தை, நல்ல பேர் இருந்து என்னங்க புண்ணியம் அனுபவிக்கணுங்க, அந்த சந்தோஷத்தை பங்கிடலுங்க. அதுக்கு காரணம் யாருன்னா புதன் தான் என்று சொல்லுவேன். ஆயகலை அறுபத்தி நாலுக்கும் ஒரு அற்புத தலைவனே புதன் என்று சொல்வேன். புதனின் பார்வை இதுவரை சந்திக்காத உங்கள் வாழ்க்கையில் புத ஆதித்ய யோகம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான நிகழ்வும் மிதுன ராசிக்கு இந்த காலகட்டம் நிகழப்போகின்றது. ஒரு நல்ல மாற்றம், இதுவரை ஏமாற்றம் மட்டுமே சந்தித்து வந்த உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம். தடைபட்டு போன திருமணமாக இருந்தாலும் சரி, தடைபட்டு போன தொழிலாக இருந்தாலும் சரி, மதில் மேல் பூனையாக இங்கே போ வலது பக்கம் போகிறதா இடப்பக்கம் போகிறதா என்றெல்லாம் கலங்கி உங்கள் வாழ்க்கையில் நிலையான நிம்மதியான ஒரு இடத்தை நோக்கி நகர்கின்ற ஒரு மனோ தைரியம், இது ஒன்று போதுங்க. நம்ம வாழ்க்கையில் எதை வேணுமானாலும் இழந்து விடலாம். மண்ணை இழக்கலாம், பெண்ணை இழக்கலாம், பொண்ணை இழக்கலாம். இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு பெரிய விஷயத்தை தரக்கூடிய வந்தால் செவ்வாய். இந்த மாதம் புரட்டாசி மாதம் பிற்பகுதியிலே என்னுடைய அருளும் ஆசியும் முழுமையாக மிதுன ராசிக்கு கிடைக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் எதிர்த்தவர்கள் அடங்குவார்கள். பகைவர் என்று சொல்லக்கூடிய பகைவர் என்று சொன்னால் நம்ம எல்லாம் வந்து எதிரியில தானே நினைக்கிறோம், இல்லைங்க. சத்துருக்கள் தானே நினைக்கிறோம், இல்லைங்க. மனமும் உள்ளத காமகோப குரோதங்கள் கூட ஒரு பகைவர்கள் தான். அந்த பகைவர்களும் அடங்கி போகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை சூரியன் உங்களுக்கு மிதுனராசிக்கு அமைத்து தருவார். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் குடும்பத்தை விட்டு பிரிந்து கலங்கிய உங்களுக்கு சிலரெல்லாம் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் போராடியவர்கள் அந்த கடனை அடைப்பதற்கு பயந்து தலைமறைவு வாழ்க்கையெல்லாம் வாழ்வாங்க. சிலர் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு நடத்துவார்கள். அந்த நிம்மதியிலிருந்து ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பமும் இந்த காலம். அதே நேரத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து போவர்கள் யாரும் கெட்டு போவதில்லை. கலத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பக்கபலமாக இருக்கின்றார். தேவகுரு பிரகஸ்பதி கைவிட்டாலும் கூட அசுரகுருவாகிய கலத்திரகாரகன் சுக்கிரன் துணை இருந்தாலே போதுமே. அந்த வகையில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்ய பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும். பார். ஒரு இந்த காலத்தில் பணம் பொருத்தம் எப்படி பார்க்குறாங்க? கணவன் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் தேர்வு பண்ணுறாங்க, பொருத்தம் எப்படின்னா பார்க்குறாங்க? மன பொருத்தமும் பண பொருத்தமும் தாக்குறாங்க, உடல் பொருத்தம் பார்ப்பதில்லை. காரணம் என்ன? அதுக்கு வாய்ப்பு இல்லை. அசூசையின் காரணமாக விலகி விடுகிற ஒரு மனிதனுடைய இன்றைக்கெல்லாம் விவாகரத்தை நம்ம சீக்கிரம் நெருங்குறோன்னா அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்த உடல் பொருத்தம் என்று சொல்லக்கூடிய அந்யோன்யம் இல்லைங்க. அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்பது தொண்ணூறு வயது அந்த கணவன் மனைவியுடைய உறவு என்பதெல்லாம் காலம் கடந்தும் நின்று பேசுது. இன்று அப்படி இருக்கிறியே. மூன்று மாதம் இரண்டு மாதம் கூட ஏன் ஒரு வாரத்தை கூட கணவன் மனைவிக்குள்ள ஒரு விரிசலை பார்க்கின்றோமே. அதுக்கெல்லாம் காரணம் புரிந்து கொள்ளாத செவ்வாய் தான் காரணம். கவலையே பட வேண்டாம். கலத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக இருப்பதனால கணவன் மனைவிக்குள்ள மட்டும் இல்லைங்க, உறவினர்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஒரு முதலாளி தொழிலாளிகள் ஒரு நல்ல அந்யோன்ய உறவு ஏற்படுவதற்கும், நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்கில் இருந்து ஒரு விடுதலை பெறுவதற்கும், அது மட்டும் கிடையாது, ஒரு அடி மண்ணு கூட சொந்தம் இல்லை என்று கலங்கியவர்களுக்கும், வாடகை வீட்டிலே இருந்து படாத பாடுபடுவதற்கும் ஒரு அடி மண்ணாவது சொந்தமாக அந்த மண்ணிலே இருந்த பிரச்சனைகள் மாறுவதற்குமான ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். ஒரு வேலை செய்கிறது பெருசு இல்லை, அந்த வேலை நமக்கு மனது பிடித்த வேலையாக இருக்க வேண்டும். சிலரெல்லாம் வெளிநாடு போவாங்க, வெளிநாட்டில் போய் கூட அங்கு போராடுகிற ஒரு நிலையைத்தான் சந்தித்தார்கள். அதிலிருந்து ஒரு நல்ல மாற்றத்தை மிதுன ராசிக்கு கிடைக்கும். அதே நேரம் நெருங்கிய நண்பர்கள் அல்லது கூட்டாளிகளை மத்தியில் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்தரங்க விஷயங்களையும் தொழில் சார்ந்த ரகசியங்களையும் அவர்களோடு பகிர்ந்து கொள்வது சில சங்கடங்களை தந்துவிடும். நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாதே என்று முன்ஜாமீன் கொடுப்பதோ பிறருடைய விஷயங்களில் தேவையில்லாமல் மூக்கல் நுழைப்பதோ கடுமையான பாதிப்பை தரும். அதே நேரத்தில் உடல்நல அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் மிதுன ராசிக்கு. எவ்வளோ சம்பாதிச்சாலும் சம்பாதிச்சது போல மருத்துவம் சார்ந்ததுக்கே செலவாகி போயிடுச்சு. இனி கவனமாக இருப்பது, ஏன்னா சுவரை வைத்து தானே சித்திரம் வரைய வேண்டும். அந்த வகையில் உடல்நலையில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். குறிப்பாக மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலில் கடுமையான ஒரு ஏமாற்றத்தையும் போட்டி பொறாமையையும் குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையும் அமைந்து விட்டதே என்று கலங்குகின்றீர்கள். கவலையே படாதே. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் ஒரு அற்புதமான மாதம். பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கின்ற ஒரு நிகழ்வு தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வெற்றி தடைபடுவதற்கும் தொடர்ந்து பிரச்சனைகள் வருவதற்கும் நிம்மதி இல்லாமல் வாழ்வதற்கும் ஏதோ ஒன்று காரணம் இருக்கும் இல்லைங்களாங்க. எல்லாம் இருக்குங்க. நல்ல பிள்ளைகள் இருக்காங்க, நல்ல சொத்து சுகம் இருக்குது, வண்டி வாகனம் இருக்குது. ஆனாலும் ஏன் நிம்மதி இல்லை? அடி வயிற்றுல ஏன் ஒரு பயம்? இந்த பயம் கலந்த வாழ்வுக்கு காரணம் என்னென்னா பித்ருக்களுடைய சாபமாக இருக்கலாம், முன்னோர்களுடைய சாபமாக இருக்கலாம். அதை தீர்ப்பதற்கு ஒரு அருமையான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். ஒரு சரியான நேரத்தில் சரியான முறையில் செய்கின்றதுக்கு மட்டும்தான் பரிகாரம்னு பேர். அந்த வகையில் இந்த புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி, அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை. இந்த அமாவாசை பித்ருக்கள் பூமியை நோக்கி நகர்ந்து வருகின்ற ஒரு காலகட்டம். வாழ்கின்ற காலத்தை நம்மை புரிந்து கொள்ளவில்லை, இருந்தாலும் கூட உடலை விட்டு உயிர் பிரிந்த இந்த காலகட்டத்தில் நம்முடைய நிலையை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது நவகிரகங்கள் செய்ய முடியாத இறைவன் கொடுக்க மறந்ததை கூட பித்ருக்கள் போராடி நமக்கு வாங்கி தருகின்ற ஒரு அருமையான ச ரெண்டு உங்கள் மனிதன் வாழ்க்கை ரெண்டு கண்ணு மாறிங்க. ஒன்று தொழில், ஒன்று குடும்பம். அதில் வரக்கூடிய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த மகாலய அமாவாசை. நம்மால் கையளவு ஒரு உலர்ந்த திராட்சை வைத்தோ, பசுவுக்கு வெள்ளம் கலந்த நீர் கொடுத்தோ, ஒரு அதனுடைய வயிற்றுக்கு கொஞ்சமாக பார்த்த ஒரு அகத்திக்கீரை கொடுத்தோ நாம் அந்த பரிகாரத்தை செய்வது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னென்னா அங்கே தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு நம் கையினாலேயே அபிஷேகம் செய்யலாம். ஒரு அற்புதமான முயற்சித்து பாருங்களேன். நதி வழி போனால் கரை உண்டு, விதி வழி போனால் யாருண்டு என்ற கலங்கர்களுக்கு விடை இந்த புரட்டாசி மாதம். என்னை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் இழந்ததையும் திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த புரட்டாசி மாதம்.